சிவன் அவர் ஒரு கடவுள் அல்ல, அவர் உன் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கும் சக்தி. உலகம் உன்னை உடைக்க முயன்றால் சிவன் உன்னை உலுக்கி எழுப்புவார். எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைக்கும் தருணத்தில் சாம்பலிலிருந்து எழும் நெருப்பாக சிவன் உன்னை மீண்டும் உருவாக்குவார். சாம்பல் பூசிய உடல், அழிவில் மறைந்திருக்கும் மறுபிறவி. நெற்றியில் மூன்றாவது கண், அநீதியை எரிக்கும் உண்மை. தலையிலிருந்து பாயும் கங்கை, பாவங்களையும் வலிகளையும் கழுவும் கருணை. சிவன் வசதிகளை வாக்குறுதி செய்வதில்லை, வாழ்க்கையை நேருக்கு நேர் எதிர்கொள்ளும் தைரியத்தை கொடுக்கிறார். நீ வீழ்ந்தால் உன்னை தூக்கி நிறுத்துபவர் சிவன். நீ உடைந்தால் உன்னை ஆயுதமாக மாற்றுபவர் சிவன். அமைதியாக இருப்பதே பலகீனமில்லை, அது சிவனின் வழி. ஒருமுறை உண்மையாய் அழைத்துப் பார், உன் வாழ்க்கையே ருத்ர தாண்டவமாடும். ஓம் நம சிவாய.